வணக்கம் சார்.
அடடடட, வாயா நிலா தலையா. பேரிச்சம்பளம் பெரியசாமி, எங்க ஒரு மாசமா ஆளையே காணா?
சகாரா பாலைவனம் போயிருந்தேன்.
பேரிச்சம்பளம் வாங்குறதுக்கா?
ஆமா, ஹோல்சேல்ல வாங்கினா சீப்பா இருக்குமெட்டு தான். அதுல ஒரு விசேஷம் என்னன்னா, போன வருஷம் சகாரா பாலைவனம் போயிருந்த போது மூணு ஓட்டம் தான் இருந்துச்சு. இந்த வருஷம் போன போது முந்நூறு ஓட்டம் இருந்துச்சு. எப்படி குட்டி போட்டதா எப்படின்னு அதுக்கும் காரணம் இருக்கு.
குட்டி போட்டிருக்கோம், எல்லாரும் மாதிரி தான். என்ன அது ஊறுகா பாட்டிலா?
லேகியம். இந்த லேகியத்தை சாப்பிட்ட ஒவ்வொரு ஒட்டகமும் ஒன்பது குட்டி போட்டுச்சுன்னா மனுஷன் சாப்பிட்டா என்ன ஆகும்? இதை கேள்விப்பட்ட உடனே உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. உடனே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இத சாப்பிட்டா நான் ஒட்டா குட்டி போட்டுருவேன் ஐயா.
இல்ல, உணர்ச்சி பொங்கும், இளம ஊஞ்சலாடும், கையை பேசுவீங்க, காலை பேசுவீங்க, என்ன பண்றேனே உங்களுக்கு தெரியாது.
ஐயோ, என்ன வேலை கேட்டு வச்சேன், பணம் கொடுக்க போறது இல்ல.
ஐம்பத்தாறு ரூபா.
ஆஹா, இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள், இன்னைக்குன்னு பார்த்து கொண்டு வந்திருக்கே, ரொம்ப நன்றி பெரியசாமி. என்ன ஐயா?
வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த லேகியத்தை சாப்பிட்டேன். லலிதா என் முதல் சம்சாரம், பத்மினி என் ரெண்டாவது சம்சாரம், ராகினி அது என் மூணாவது சம்சாரம், சுமதி அவதான் என் நாலாவது சம்சாரம்.
அது யாரு? இது யாரு? இது யாருயா? இது என் சம்சாரம். ஐயா போயிரியா, போயிரு, இருந்துகிட்டு இம்சை பண்ணாத.
சின்ன விஷயம், வாசம் வரைக்கும் என்ன கை தாங்களா கொண்டு விட்டுறீங்களா?
என்ன இத தின்னு விட்டு நடக்கவே முடியல, உனக்கு நாலு சம்சாரம். டேய் பின்னிருவேன் பின்னே. டேய் விட்டா எனக்கே சேலை கட்டி முதல்ல கொண்டாடிடுவா போல இருக்கே. போடா. டேய் சொன்னா கேளு, உதற கிழிச்சிருவான் போல இருக்கே.
டிவி மேல எதை வைக்கிறதுனே விவஸ்தை இல்லாம போச்சு.
சுமதி
வா பங்கஜம் வா. என்ன ரொம்ப நாளா உன்னை ஆளையே காணோம்?
யாத்திரை போயிருந்தேன். போன இடத்துல ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் கிடைச்சது, உனக்காக வாங்கிட்டு வந்தேன்.
அது என்ன ஸ்பெஷல் சாதானு இதையும் தோசை மாதிரி ஆக்கிட்டாங்களா?
அது இல்ல சுமதி, இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டா தெய்வ பக்தி கூடுமா, அடிக்கடி ஆண்டவா ஆண்டவான்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்களாம்.
அப்படியா? என் கல்யாண நாள் அதுவுமா இத கொண்டு வந்து கொடுத்திருக்கேன், ரொம்ப நன்றி.
ஆண்டவா ஆண்டவா.
என்னாச்சு பங்கஜம்?
ஒண்ணும் இல்ல, இங்க வரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிதான் இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டேன். நான் வரட்டுமா சுமதி?
ஆ
ஆண்டவா ஆண்டவா.
ஆண்டவா, இத கையில வச்சிருக்கும் போதே இப்படின்னா சாப்பிட்டா எப்படி இருக்கும்? குளிச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். டிவி மேல வச்ச பஞ்சாமிர்தம் இங்க எப்படி வந்துச்சு? அவரு கொண்டு வந்து வச்சிருப்பாரு. சாப்பிட சாப்பிட தெய்வ பக்தி அதிகமாகுமாமே, சாப்பிட்டுருவோம். நல்லா தான் இருக்கு.
ஒட்டகமே ஒட்டகமே, அலுப்பு தீர கொழுப்புலே செஞ்ச லேகியமே. ஐயோ, இன்னைக்கு உள்ள தள்ளிட்டு என்ன ஒண்ணும் ஆகல, இன்னொரு தடவை சாப்பிடணும் போல இருக்கே. ஒன்னையும் காணோமே. ம் ம் நல்ல வேளை உள்நாக்க புடிங்க தெரிஞ்சேன். ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா
இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு பாடுங்க.
ஆண்டவா
பாடுங்கன்னா இல்லன்னா குத்துவேன்.
ஞானப்பழத்தை பிழிந்து அப்புறம் மறந்து போச்சு.
பரவாயில்ல, போன வருஷம் ஜூன் மாசத்துக்கு முன்னால என்ன இருந்துச்சு?
மே மாசம் இருந்துச்சு.
அதே மே மாசத்துல நீங்களும் நானும் மதுரைக்கு போய்
மீனாட்சி அம்மன் கோயில்ல சாமி கும்பிட்டோமே, அதைத்தானே சொல்ற?
அது இல்லங்க, மீனாட்சி பவன் ஹோட்டல்ல ரூம் எடுத்து குளிக்கும் போது உங்க முதுகுல நான் சோப்பு போட, ஏ முதுகுல நீங்க சோப்பு போட, அப்புறம் என்னாச்சு?
சோப்பு கரைஞ்சு போச்சு.
ஐயோ, பச்சை தண்ணியில குளிச்சு உங்களுக்கு மூக்குல சளி வந்துருச்சு.
மூக்குல தான் சளி வரும், முதுகுலையா வரும்?
சளிய விடுங்க, வாங்கண்ணா.
அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் இல்ல, நான் உங்க சம்சாரம். இந்த நேரத்துல நீங்க எது கேட்டாலும் நான் தருவேன், கேளுங்க.
ஒன்று இரண்டு மூன்று என்று எம்மை வரிசைப்படுத்தி பாடு.
ஆஹா, நீங்களே பாடுங்க.
ஆண்டவா. சிங்கார வேலனே தேவா.
ஆ, நாதஸ்வரத்துல பாடுறீங்க, எங்க வாசி இங்க பாக்கலாம்.
அதுக்கு மேல மறந்து போச்சு. டும் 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 டும். பேரிச்சம்பளம் பெரியசாமி, இப்படி நடு ராத்திரியில தவளடிக்க வச்சுட்டியாடா. டும் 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 டும்.
அடிச்சது போதும், வாங்க.
டும் டம்.
நான் கூட சினிமாவுக்கே வரல.
ஏண்டி
ஏண்டி ராதா, பாதி சினிமாலே போலாம்னு சொல்றியே?
நான் ராஜா கிட்ட சினிமாவுக்கு போறேன்னு ஒரு தடவைக்கு மூணு தடவை சொல்லிருக்கேன். கண்டிப்பா அவர் வந்துருவாரு.
அப்படியா? இனிமே எனக்கு என்ன வேலை, நான் போறேன்.
படி, ஓகே, பாய்
நாளைக்கு ஹாஸ்பிடல் மீட் பண்ணலாம். பாய்.
பொறுக்கி
நடையா இது நடையா? ஐயோ நில்லுங்கய்யா, இது நம்ம டாவுங்க. என்ன பயங்கரமா சைட் அடிக்கிறீங்க போல இருக்கு. அது நம்பால விட்டுருங்க.
உங்களா?
ஆமா,
சொல்லவே இல்ல.
அதான் சொல்லிட்டேன்ல, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. ராதா சொல்லவே இல்ல. ஃபைட்டா? கஷ்டப்பட்டு லூட் அடிச்ச கிளாஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன். ராதா இதை வச்சுக்கோ. நீ வாரதா போலாம். அடி வாங்குறதுக்குனே வந்திருக்கீங்களா?
ஆமா.
கொடுத்துடலாமா?
எப்படி
ராஜா, இத பாருங்க, அந்த ஆளோட மூக்கு எனக்கு பிடிக்கவே இல்ல.
மூக்கு தானே? ஆய் இப்ப பார். எப்படி இப்ப என்ன வேணும், காலா கையா?
அந்த ஆளுக்கு காது கேட்கவே கூடாது.
இப்ப பாரு. எப்படி? ஏ வாங்கடா, பழக்க தோசையில பர்ஸ் அடிச்சு விட்டேன். இந்தாங்க தூக்கிட்டு ஓடு.
சொல்லவே இல்ல.
பர்ஸை தான் அவனுகிட்ட கொடுத்தேன், பணத்தை நான் அடிச்சுட்டேன்.
பரவாயில்ல, உங்க ஃப்ரெண்டுக்காக தானே இதெல்லாம் செய்றீங்க. இந்த பணத்துல அவருக்கு மருந்து வாங்கி கொடுங்க.
ஆமா ஆமா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, தினமும் ராத்திரி ஒரு ஃபுல்லு வாங்கி கொடுத்துறேன். வாங்க வாங்க.
ஏயா என்கிட்ட ஏதோ பேசணும் வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு உம்முன்னு வர.
பின்ன என்ன ஆவுன்னா முன்னெல்லாம் கன்னியாஸ்திரியா போறேன்னு பயமுறுத்திட்டு இருந்த, இப்ப என்னடான்னா முதலாளி கூட அமெரிக்கா போறேன்னு பயமுறுத்திட்டு இருக்க.
ஆசை இருக்கு தாசல் பண்ணா அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் விரும்புற வாழ்க்கையை அமைச்சு தருவேன்னு பார்த்தா நீ பாட்டுக்கு புல் வெட்டிட்டு இருக்க. ஏயா ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாரியா, ஒரு பெரிய பங்களாவில நீயும் நானும் பத்து வேலைக்காரங்களுக்கு மத்தியில இருந்தா எப்படி இருக்கும்?
ச்சே, ரொம்ப கேவலமா இருக்கு. கற்பனையெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா நானும் நீ இதே மாதிரிதான் இருக்கும்.
இதே ட்ரெஸ்லியா கூட இந்த கத்திரி இருந்திருக்குமே.
ஆமா, கரெக்டா சொல்றியே
உன் புல்லு வெட்டுற புத்திக்கு வேற நெட்டும்.
யோகி. நீ விரும்புற வாழ்க்கைய நான் அமைச்சு தரத்துக்கு எந்த தடை வந்தாலும் சரி, அதை நான் அழிக்க தயங்க மாட்டேன்.
இங்க பாரு, இந்த குருடனா நடிக்கிறது, குழந்தைய கடத்துறது, இதெல்லாம் ஒத்து வராது. அடிச்சா பெரிய லெவல்ல அடிக்கணும். வாழ்வா சாவான்னு பாத்துறது. கிடைச்சா ராஜயோகம், மாட்டோம்னா ஜெயிலையாவது மூணு வேளை சாப்பாடு. என்ன சொல்ற?
குரு, நான் வேணா ஐடியா சொல்லட்டுமா?
வாயை திறந்து ஏதாவது ஐடியா சொன்ன உன்னை கொன்னே போடுவேன்.
Sundar sir Sundar சூதான சுந்தர் சார் சுந்தர் சுந்தர் சார் சுந்தர்.
குரு, என்னை ரொம்ப நோகடிச்சிட்டீங்க. புண்பட்ட மனச சுண்டல் சாப்பிட்டு ஆத்துறேன். டேய் பொடியா, இங்க வாடா. சுண்டல் கொடு.
பழைய பாக்கியே இன்னும் கொடுக்கல.
பழைய பாக்கி எவ்வளோடா?
பத்து ரூபா.
கொஞ்சம் குறையுதடா.
எவ்வளோ குறையுது?
ஒன்பது ரூபா ஐம்பது பைசா குறையுது. பொடியா, இன்னைக்கு பேங்க் லீவு, நாளைக்கு எடுத்து கொடுத்துறேன்.
தேங்காய் முன்ன பின்ன தேங்காய் பார்த்துக்கியா?
ஒரு சுண்டல் விற்கிற கிண்டலை பாத்தீங்களா?
உண்மையை தரடா சொல்றான்.
உங்களெல்லாம் பேங்கில் நுழைய விட மாட்டாங்க.
ஏய், நாங்க நினைச்சா பேங்கே சூறையாடிடுவோம்டா.
கிருத்துங்க ஒழுங்கா பெப்பர் அடிக்கிற துப்பு இல்லை, பேங்கில் கொள்ளை அடிக்கிறாங்களாம். இதெல்லாம் பகல் கனவு மச்சி. ஆ ஆ.
மச்சியா, இவனுக்கு ஒரு அக்கா இருக்கிறத சொல்லவே இல்லையே.
அச்சா அலையாதுடா, எட்டாது. இப்ப நம்ம ஒரு பேங்க சூறையாடுறோம். நீ அந்த பக்கமா போய் ஒரு பேங்க தேடு, நான் இந்த பக்கமா போய் ஒரு பேங்க தேடுறேன்.
ஏமா ராதா, தனியா என்னமோ சொல்லணும்னு சொன்னியா, என்ன விஷயம்?
அண்ணி, நான் ராஜான்னு ஒருத்தரை விரும்புறேன். நீங்க தான் எப்படியாவது அண்ணன் கிட்ட சொல்லி எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்.
நீ கவலையே படாத, உங்க அண்ணனுக்கு தான் லவ்னா ரொம்ப பிடிக்குமே. ஏன்னா நாங்களே அப்படிதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆமா, பையன் என்ன பண்றான்?
வேலைன்னு ஒண்ணும் இல்ல, சின்ன சின்ன திருட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
என்னது?
அது கூட அவருக்காக இல்ல, நீ அவரோட ஃப்ரெண்டுக்காக தான் செய்யறாரு. நான் அவர் எப்படியாவது திருத்திருவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
எப்படியோ செலவில்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா சரிதான். உங்க அண்ணன் கிட்ட நான் சொல்லிக்கிறேன், கல்யாணத்துக்கு பொறுப்பு நானாச்சு. வா.